நிழல் போலே தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுது.
சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே. தேதி சொல்ல யாரும் தூது சொல்ல யாரும்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுவோம். காலவிழி மேலமை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமோ. கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுவோம்.
என்னுடைய சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, என்னுடைய பார்வை எதிரிகளுக்கு ரத்த வேர்வை, என்னுடைய பேச்சு எதிரிகள் நடுங்க மூச்சு, என்னுடைய உடை எதிரியை நடுங்க வைக்கும் படை, என்னுடைய வாள் எதிர்ப்பவர் என்புகள் தூள், என்னுடைய நடை ராஜ நடை. கொலை செய்வது என் தொழில், கொள்ளை அடிப்பது என் பழக்கம், கண்ட பெண்கள் கற்பை கெடுப்பது என் வழக்கம். கொள்கையோ குள்ளநரி தந்திரம், குணமோ சொல்லிலே சொக்க வைக்க மந்திரம். என்னுடைய வழி தனி வழி, சீண்டினா தாங்க மாட்டீங்க. வாட்ட.
பச்சை கிளியானால் மனத்தோடு தேடி பாடி வரும் தென்றல் தேறி ஏறி ஓடுது.
பச்சை கிளியானால் குளத்தோடு தேடுவேன். பாடி வரும் தென்றல் தேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் மனத்தோடு தேடி பாடி வரும் தென்றல் தேறி ஏறி ஓடுது. கனையாழி மணவாளன்
இங்கே மணவாளன் அங்கே.
கலையாளி மணவாளன் காணாமல் நானும்
உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ? காலமிருங்கே நம்மை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ?
சிரிக்காதடா சீர்கெட்டவனே.
ஏன்னா ஓ நான் என் என் பூண்டு நான் உனக்கு ஆகுது சிரிச்சால சுட்டு பாரு வாசின்னு வர்றோம்.
ஏய், நாம் வந்த வேலை என்ன? நாம் செய்ய வேண்டியது என்ன? உன் பூண்டு சொத்த பூண்டு தூக்கி குப்பையில போடுற. ஏய், சொத்த பூண்டுன்னு சொன்னா சுட்டா எப்படி வாசனை வரும்?
ஏன் வராதாண்ணா?
வராது.
அதானே நூறு பூண்டு இரநூத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பாயும்.
எவ்வளோ எவ்வளோ?
இரநூத்தி ஐம்பது ரூபா நூறு நூறு பூண்டு நூறு பூண்டு பூண்டியா நூறு பூண்டு.
ஆ, அது சொல்லு. ஏய், நாம் தினம்தோறும் செய்யக்கூடிய வேலைகள்.
கொள்ளை அடிப்பது, கொலை செய்வது.
சபாஷ். கொள்ளு.
தலைவா, யார் வீட்டை கொளுத்த வேண்டும்?
ம்
எவன் மொண்டாட்டி தாலி அறக்க வேண்டும்?
அரை அரை.
எவன் மொண்டாட்டி தாலி அறக்கணுமோ இல்லையோ, நாளைக்கு மாட்டு பொங்கல் கையில் ஏதோ துட்டு இல்லை. முதல்ல உன் மொண்டாட்டி தாலி ஆத்தா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
உனக்கு ஏன்டா அவ்வளவு கஷ்டம்?
ஏன்னா குண்டு நான் வயலாதான் தொங்குது.
நாளைக்கு வரும்போது கைதின்னு வந்துடுறேன், உன் கையில கொடுத்துறேன்.
ஓ, அவன் மொண்டாட்டி தாலி அவனே கைது போடுறான். எப்படி பாரு காட்டா.
பாதி ராத்திரில அரக்கறாண்டி, அதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல. சிரிக்காத. ஏய்
போடா ரைட், போடா ரைட் கோல்டன், போடா ரைட் கோல்டன். ஓ வீடு வீடு சுத்துது பாருப்பா.
ஏய், இன்றைய திட்டம் அதோ தெரிகிறது பார்த்தாய், அம்மன் ஆலயம்.
அம்மன் ஆலயம்
அதில் விலை மதிக்க முடியாத ஐம்பது சிலைகள் இருக்கிறது.
உண்மையா தலைவா?
அதை களவாடி வர வேண்டும் என்றுதான் திட்டம் தீட்டினேன்.
காலமெல்லாம் நாம் அனைவரும் பசி இல்லாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். ஆமா,
ஆனால் அதோ ஒரு பெண் சோகத்தில் பாடிக்கொண்டு செல்கிறாள்.
உண்மைதான்.
சோகத்திலே அவள் குரல் இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் இன்பத்தில் பாடினால் இன்னும் எப்படி இருக்கும்?
ஆஹா,
முதலில் அந்த பெண்ணை சந்திக்கலாம், பிறகு களவாடுதல் பற்றி யோசிக்கலாம்.
அடாடாடாடா, அவளை பின்னணிகள் இவ்வளவு அழகாக இருக்கின்றன, முன்னணி எவ்வளவு அழகாக இருக்கும்.
நான் நான் வந்து எப்படின்னா புராணம் எப்படின்னு கேட்கிறேன். ஓ ஓடு.
கட்டிய கணவர் கணத்தினாரே கயவர்கள் தனியால் என்னை மறந்தாரே.
கட்டிய கணவர் என்னை பிரிந்தாரே, கயவர்கள் சதியால் என்னை மறந்தாரே.
கட்டிய கணவர் என்னை பிரிந்தாரே, கயவர்கள் சதியால் என்னை மறந்தாரே. சென்ற இடம் காணி சிந்தை வடலானே,
சென்ற இடம் காணி சிந்தை வாடலானே.
சென்ற இடம் காணி சிந்தை வடலானே. செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல காணும்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலமினிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவள் ஐயா. என் பெயரோ காவேரி. நான் சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்த பாவி ஐயா. என்னுடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ யாருமே கிடையாது. என் நாட்டிலே நான் தனிமையிலே வாழ்ந்து வந்தேன். தனிமையிலே வாழ்ந்து வரும் நேரத்தில் யார் எவர் என்றே தெரியாமல் அழகாக இருந்தாரே என்று ஒருவரை நான் காதலித்தேன். காதலித்த பாவி நான் அறியாத வயதில் தெரியாத தனமாக அவருடைய தூண்டுதலுக்கு ஈடுபட்டேன். தெரியாமல் ஒன்று சேர்ந்ததால் என் வயிற்றிலே குழந்தையானது வளர்ந்து விட்டது. குழந்தை வளர்ந்த பிறகு கழுத்திலே தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்கின்றேன். காலம் முழுவதும் நீ எனக்கு காதலியாக மட்டும் தான் வாழ முடியும், எனக்கு மனைவியாக வரக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது என்று சொல்லி என்னை அடித்து சித்திரவதை செய்து என்னை கொல்லவே துணிந்து ஓடோடி வருகின்றாரே.
காவேரி, நம் காதலுக்கு தடையாக இருக்கும் இந்த கருவை அழித்து விடு. நம் இருவரும் காலம் முழுவதும் காதலர்களை வாழ என்ன சொல்ற?
என் கழுத்திலே தாலி கட்டுங்களத்தான் காலம் முழுவதும் மனைவியாக காலடியிலே விழுந்து கிடக்கின்றேன் அத்தான்.
காவேரி, நான் தாலி கட்டும் அளவிற்கு நீ தகுதி வாய்ந்தவள் கிடையாது. நம் காதலுக்கு தடையாக இருக்கும் இந்த கருவை அழிக்க முடியுமா முடியாதா?
காதல் என்பது ஏழை பணக்காரனை பார்த்து வருவதில்லை. மனது மனது ஒன்று சேர்ந்தால் தானே காதல். உன்னை எனக்கு பிடித்ததால் தான் என் மனதை உன்னிடம் பறிகொடுத்தேன். இருமனமும் ஒரு மனமானது என்று தான் நான் நினைத்தேன். நான் காதலித்தது உன் மனதை, நீ என் உடலுக்காக காதலித்திருக்கின்றாய். காலத்தின் விதிவசத்தால் நான் கருவுற்று விட்டேன். கழுத்திலே தாலி கட்டினால் இன்ப சுகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்த காலத்தை கழிக்கலாம்.
காவேரி, எதிர்த்து பேசும் அளவிற்கு துணிந்து விட்டாயா?
மனதை மாற்றிக்கொள்ளுங்கள் அத்தான்.
கருவை கலைக்க முடியுமா முடியாதா?
நான் ஒரு மனிதனை காதலித்திருக்க வேண்டும். இப்பொழுதுதான் தெரிகிறது ஒரு மிருகத்தை காதலித்தேன் என்று.
என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, என்னை உயிரோடு விட்டுவிடு. எங்கேயாவது சென்று காணா பிணமாக என் குழந்தையை வைத்துக் கொண்டு நான் பிழைத்துக் கொள்கின்றேன். அதை விட்டு என் கருவை கலைக்க சொல்லாதே, என்னை கொல்லவும் சொல்லாதே, என்னை விட்டு விடு ஐயா.
கருவை கலைக்க முடியாது.
முடியாது.
போதும் போதும் வாயன கடி.
கருவை கலைக்க முடியாது, முடியாது.
முடியாது முடியாது என்றால் நீ உயிரோடு இருக்க முடியாது.
ஐயோ ஐயோ.
வாடா.
விடாமல் பிடி அவனை.